ஒவ்வொரு ராசியில் இருக்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பணப்புழக்கம் யோகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ராசியை பொறுத்து அமையும் அப்படிங்கிறது ஜோதிட நம்பிக்கை. அதன்படி பன்னிரு பன்னிரெண்டு ராசியில் இருக்கிறவங்களுக்கும் அவங்களோட பணப்புழக்கம் யோகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்ணமைக்கிற வேகத்தில் முன்னணிக்கு வருவதில் உங்களுக்கு நிகரானவங்க யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். எதுலுமே வெற்றி பெறும் யோகம் கொண்ட நீங்கள் புத்திசாலித்தனமாக எந்த காரியத்தையும் உற்று நோக்கிறதுனால எல்லா பணிகள்லையும் லாபம் அடைவீங்க. உங்களை உங்கள்கிட்ட பணப்புழக்கம் மிகச் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வேலையில் முழு மனசோட உழைப்பீங்க. பணத்தை கடவுளாக நினைக்கிற நினைக்குவீங்க. இருந்தாலும் உங்ககிட்ட பணம் தங்குவது ரொம்பவும் கஷ்டம். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதே அளவு செலவும் ஆகும். பணம் சம்பாதிக்கிறதுல வல்லவரான நீங்கள் மற்றவங்க மீது அதிகாரத்தை பயன்படுத்துறதுனால மற்றவங்களுக்கு நீங்கள் சுயநலவாதியாக தெரிவிங்க. நீங்கள் இலகுவாக பணக்காரராக முடியா முடியறதில்ல. மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு உங்களிடம் பணப்புழக்கமும் அதிகமாகவும் இருக்காது, பற்றாக்குறையாகவும் இருக்காது. பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் உங்களிடம் பணப்புழக்கம் ஒரே சீராக இருக்கும். கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை துணையோட துணை கிட்ட குடும்ப பொருளாதாரத்தை ஒப்படைச்சிடுவீங்க. பயணத்தால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பதினாலு, இருபது, முப்பது வயதுகளில் நல்ல யோகத்தை பெறுற வாய்ப்பு உண்டு. பணத்தை சேமிக்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். பணத்தை ப சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப கடினமாக உழைப்பீங்க. இருப்பினும் சில வேளைகளில் பணத்தட்டுப்பாடு இருந்து வரும். சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு பணப்புழக்கம் மிகச்சிறப்பாக இருக்கும். எப்போ தேவைப்பட்டாலும் உங்களுக்கு பணம் கிடைச்சிடும். நீங்கள் பணத்தை செலவழிக்க பயப்படுவீங்க. செலவு ஏற்பட்டாலும் அதை நினச்சி கவலைப்படுவீங்க. பணவரவு இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி செலவும் இருக்கும். பணத்தை சேமிக்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான காரியமாக இருக்கும். வீட்டில் திருடு போகவும், பொருள் காணாமல் போகவும், பொருட்களை மறந்து வச்சிடவும் வாய்ப்பு உண்டு. நீங்கள் வீட்டில் ஏதேனும் மிருகமோ இல்லைன்னா பறவையோ வளர்க்கறது நல்லது. கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு ப நீங்கள் பண விஷயத்தில் சிக்கனமாக இருக்கிறவங்க மட்டும் மட்டும் இல்லாமல் பணத்தோட மகத்துவத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களும் கூட பணத்தை பாதுகாத்து வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் உடையவே பணத்தை எப்பவுமே பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு விருப்ப விரும்புவீங்க. மனை வாங்குற விஷயத்துல பணம் செலவழிச்சா வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் நீங்கள் அதிக லாபம் அடைவீங்க. உங்களோட குணநலத்தின் காரணமாக எந்த காரியத்தை செஞ்சாலும் அதிக அதில் அதிக லாபம் சீக்கிரமே கிடைக்கிற வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு பண வரவு நல்லா இருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆசைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். ஆனால் அதுக்கு கடின உழைப்பு அவசியம். செலவை குறைக்கிறது நல்லது. எந்த காரியத்தையும் முழுவதுமாக முடிச்சா பண வரவு நிச்சயம். எங்கே போனாலும் அங்கிருந்து உங்களுக்கு பணம் வரும். பண வரவால் மகிழ்ச்சி காண்பீங்க. தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல், வாங்குதல், விற்றல் எல்லாமே இழுபறியாக இருக்கும். உங்களுக்கு அதிகம் செலவாவதால் சேமிக்க இயலாது. உங்களோட வாழ்நாளில் பெரும் செல பெரும் செலவு பெரும்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா செலவு செய்கிறதுலேயே போயிடும். நிறைய ஏமாறுவீங்க. பணம் இருந்தால்தான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை உங்களுக்காகவே தான் செலவு பண்ணிப்பீங்க.
மகர ராசியில் இருக்கிறவங்க உங்களோட திறமையால் லாபத்தை பெருக்கிக்கிற ஆற்றல் உங்களுக்கு உண்டு. எந்த தொழிலை செஞ்சாலும் நஷ்டமடைய மாட்டீங்க. தர்மம் செய்யறதுக்கு அஞ்ச மாட்டீங்க. உங்கள் செலவை குறைக்க முடியாது. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுலேயே பாதி நேரம் செலவடு செலவழியும். சாதாரண பண நடமாட்டம் எப்பவுமே இருக்கும். கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் வீட்டு செலவை கூட நீங்கள் புத்திசாலித்தனமாக குறைச்சிடுவீங்க. உங்களுக்கு நண்பர்களை விட எதிரிகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. எப்போதும் பண நடமாட்டம் இருக்கும் நபராகவே இருக்குவீங்க. உங்களுக்கு இருபத்தி அஞ்சு வயதிலிருந்தே யோகம் ஆரம்பிக்கும். இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி ஐந்து, ஐம்பத்தொன்று, அப்புறம் அறுபத்தி மூணாம் வயதுகளில் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். ஆனாலும் கூட உங்களுக்கு சிறப்பான யோகம் எதுவும் இல்லை. செலவை குறைக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஆனால் சொத்து சேர்க்கிற யோகம் மட்டும் இருக்குது. மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு உங்களது சுய முயற்சியால் தான் பணத்தை சம்பாதிக்க முடியும். அதிர்ஷ்டத்தை நம்பி வேற ஏதாவது தரகு வேலைகளில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதிக நஷ்டம் உண்டாகும். அப்படி இருந்தாலும் உங்களோட வாழ்நாள் முழுவதும் பணம் குறையாது. பணம் தேவைப்பட்டால் உடனடியாக கிடைக்கும். பணம் உங்களுக்கு சாதாரணமான விஷயமா இருக்கும். நீங்கள் வாங்குற இடங்கள்ல அதிக கஷ்டம் ஏற்படுற வாய்ப்பு உண்டு. வியாபாரங்களில் ஏற்றத்தாழ்வு நிகழும். அவதானம் தேவை. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.